Change is the essence of life, variety is the species of life அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாற்றம் அப்படின்ற ஒன்று மட்டும்தான் மாறாதது. வாருங்கள், Discover Yourself channel சார்பாக வரவேற்கிறேன். இப்போது மாற்றம் என்பது ஒவ்வொரு துறையிலையும் வந்து நடந்து கொண்டே இருக்கும். அது எதுவுமே விலக்கு அல்ல. ஸோ மாற்றங்களுக்கு ஏற்றவாறு நம்மளை வந்து நாமளே அப்டேட் பண்ணிக்கிட்டால் தான் இந்த உலகத்தில் வந்து சர்வை பண்ண முடியும். உங்களுக்கே தெரியும், the fitness depends on the survival. ஒரு உயிரினம் வந்து அந்த உலகத்தில் சர்வை பண்ணணும் அப்படின்னா அது அதை ஃபிட் ஆகணும். அப்போ தான் வந்து சர்வை பண்ண முடியும். சூழ்நிலை மற்றும் அங்கே இருக்கக்கூடிய காரணிகளுக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொண்டால் ஒழிய கண்டிப்பாக வந்து சர்வே பண்ண முடியாது. ஸோ அது போன்று தான் இப்போது நடக்க இருக்கக்கூடிய இந்த pgtrb தேர்வும் பல மாற்றங்களை pgtrb கொண்டுள்ளது. முன்னாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 மார்க்குக்கு 11th 12th சிலபஸில் தான் இருக்கும். 2000 2000 அந்த 2 1 2 இந்த வாக்கிலலாம் ரொம்ப எளிமையாக கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ காலம் செல்ல செல்ல போட்டியினுடைய கடினத்தன்மை கூடுவது காரணம் நிறைய காம்படிட்டர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ ஃபில்ட்ரு பண்ணணும், அதே மாதிரி நல்ல ஏபிள் ஹேண்டை எடுக்கணும், நல்ல திறமையானவர்களை எடுக்கணும் அப்படின்றதுக்காக பல்வேறு விதமான கட்ட பயிற்சிகள் இருக்குது. நான் 96ல் railway probationary station master interview போகும்போது psychology டெஸ்ட்லாம் வந்து கண்டக்ட் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இரண்டு விதமான சேலஞ்சஸ். ஒன்று psychology சம்மந்தமான ஒரு டெஸ்ட்டு, அதோடு சேர்ந்த சப்ஜெக்ட். ரெண்டாவது தமிழ் தகுதி தேர்வு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த டேஞ்சரை யாருமே உணர்றதில்லை. குரூப் 4ல் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் தமிழ் தகுதி தேர்வு கூட பாஸ் ஆகாமல் அவங்களுடைய பேப்பர் எவாலுவேட் பண்ணவே மாட்டாங்க. ஸோ நமக்கும் அப்படி தான். ஸோ 50 மார்க் தானே கேட்க போகிறாங்க, 20 மார்க்கு தானே வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இதை பற்றி யாரும் கவலைப்படாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன தான் சப்ஜெக்டில் நீங்கள் எழுதி பாஸ் பண்ணாலும் இந்த பேப்பரில் மினிமம் அந்த 20 மார்க்ஸ் வாங்கலை, அதாவது வந்து உங்களுக்கு 50க்கு நீங்கள் 20 மார்க்ஸ் வாங்கணும். ஸோ இது 20% அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 40%, கிட்டத்தட்ட வந்து 50க்கு நீங்கள் ஒரு மினிமம் மார்க் வாங்கலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய மெயின் பேப்பரை எவாலுவேட் பண்ண மாட்டாங்க. ஸோ இது பாருங்கள், இதுதான் வந்து பெரிய சேலஞ்சஸ். ரெண்டாவது சேஞ்சஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த சப்ஜெக்டை வந்து அதிகமாக வச்சது. இந்த ரெண்டு மாற்றங்களும் நிறையா இப்போது தற்போது வரக்கூடிய pgtrb எழுதக்கூடிய டீச்சர்ஸ் அனைவருக்குமே ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். தமிழ்நாட்டில் இனிமேல் நீங்கள் எந்த தேர்வுக்கு வந்தாலும் அங்கே ஃபில்டர் பண்ணுறதுக்கு இருக்குது. மூணாவது பார்த்திங்கன்னா இனிமேல் போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக இன்றைக்கி வந்தது ஒரு மாற்றம். பார்த்திங்கன்னா அரசு வேலைக்கு நீங்கள் வருவதாக இருந்தாலும் சரி, எந்த வேலைக்கு வந்தாலும் அங்கே அந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் நேரடியாக வந்து வரும். முன்னாலாம் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் சில கட்டங்கள் பயிற்சி சில இதுக்கு மட்டும்தான் இருக்கும், இதுக்கெலாம் இருக்காது. ஆனால் இனிமேல் அனைத்து விதமான அதே மாதிரி கவர்மெண்ட் வேலைக்கும் வந்து இதையும் வச்சுருக்கிறாங்க. அப்போ பாருங்கள், அந்த 3 மாற்றங்கள் வந்திருக்கு. ஒன்று, சப்ஜெக்டை ஃபுல்லாக ஏற்றி வச்சாச்சு. தமிழ் தகுதி தேர்வுன்னு இன்னொன்று ஒன்று வச்சாச்சு. நாம் படித்தது தான் தமிழ் தான், இருந்தாலும் அதில் நம்ம தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு மாற்றம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த மாற்றங்களை நாம் சந்தித்து தான் ஆக வேண்டும். அப்போ தான் நம்ம சர்வே பண்ண முடியும். மாற்றத்துக்கு ஏற்றவாறு யார் தன்னுடைய சூழ்நிலையை மாற்றிக்கொள்வார்களோ அவர்கள் தான் வந்து வெற்றியாளர்களாக வருவார்கள். நீங்களும் உங்களுடைய ஆட்டத்தை மாற்றுங்க. நம்பர் 1, தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் தயாராக இருக்கீங்களா? ஏற்கனவே TNPSC group 4 conduct பண்ண அனைத்து விதமான அதையும் பாருங்கள். எந்த மாதிரி மாடல் கொஸ்டின்ஸ் இருக்குன்னு அதெல்லாம் உங்களால் எளிமையாக கையாள முடியுதா அப்படின்றத பார்த்துக்குங்க. 2, போட்டியில் இப்போது சப்ஜெக்ட் வைஸாக பார்த்தீங்கன்னா நிறையா சிலபஸ் கிட்டத்தட்ட ஒரு 40 to 45% 50% கூட கூட இருக்குது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும். அதில் பழசு எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே தான். அதில் நீங்கள் நல்லா இருந்து அதிகமான மதிப்பெண்கள் வாங்கினா, அங்கே குறைவாக இருந்தால் உங்களுடைய கட் ஆஃப் இது கூட்டி அதிகமாக இருக்கும். ரெண்டாவது, அந்த சப்ஜெக்ட் நீங்கள் படித்ததாக இருக்கலாம், அல்லது புதுசாக இருக்கலாம், இல்லை ஹார்டாக இருக்கலாம். அதுலேயும் வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு டெப்த்து நாலேஜ் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து அதுலேயும் மார்க் எடுக்கணும். ஏன்னா 10 யூனிட்ன்றது 20 யூனிட்டோ 30 யூனிட்டோ இருக்குது. அது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம பிகாம், எம்காம் அல்லது பிஎஸ்சி, எம்எஸ்சி மேலே படித்த வரைக்கும் உள்ள அனைத்து விதமான சப்ஜெக்ட்டும் இன்க்ளூட் பண்ண மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 8 செமஸ்டர் எழுதின பேப்பர் கூட இருக்கலாம், அல்லது 10 செமஸ்டர் எழுதின கூட பேப்பர் கூட இருக்கலாம். அனைத்தையும் உள்ளே கொண்டு வந்தாச்சு. நம்ம ரீகால் பண்ண வேண்டிய நேரம், நம்முடைய மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். ஸோ மாற்றங்கிறது மாறாது, நம்மளை மாற்றிக்கொண்டால் மட்டுமே வேலை என்பது எளிதாக கிடைக்கும். ஸோ உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். 3 விதமாக தமிழ் தகுதி தேர்வுக்கு தயாராக இருங்கள். சப்ஜெக்ட் நாளத்தில் டெப்த்தாக வைங்க. அடுத்து எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேலையும் அதிகப்படியான கவனம் செலுத்துங்க. இந்த 3 மாற்றங்களும் உங்களுக்குள் நிகழ்ந்தால் மட்டுமே நீங்கள் ஒரு ஆசிரியராக கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். இல்லைனா முடியாது. மாற்றம் ஒன்றே மாறாது. இது வரைக்கும் Discover Yourself channel subscribe பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.